இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து தொடக்கமே வந்து ஒரு ஒரு பரபரப்பாக தான் இந்த பயணம் தொடங்குது.
இன்னொரு நாட்டுக்கு போக போகிறோம்.
நூற்றி நாற்பது ரூபாய் அடிச்சிருக்கு. ரயிலுக்குள்ளே இருநூறுவாய். வாழ்நாளில் இப்படி ஒரு ரயில் பயணம் பார்த்ததே இல்லை. தயவு செய்து ரயிலில் மட்டும் போயிடாதீங்க, வெறுத்து போன பயணம் ஒன்று நகரவே இல்லாது. இந்த அம்மா வந்து கன நேரமாக விற்கிறதுக்குன்னுடவான ஒன்றுமே பில்பட இல்லாதனால ஐயோ சத்தியமாக இந்த பயணம் வரவே வராதீங்க. எனக்கே தெரியலையே அங்கே அங்கே போகிற மாட்டேன். இது என்ன பொம்பளை பிள்ளை என்ன உடுப்பெல்லாம் காயுதுடா. வணக்கம் எல்லாருக்கும். எப்படி வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். எங்கே நிற்கிறோம்டா வந்து நடு ரோட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு என்னன்னா வந்து திடீர் பயணம் திடீர் பயணம் வந்து தலைப்பு போடுவோம். ஆனால் ஆனால் இன்றைக்கு வந்து உண்மையிலேயே திடீர் பயணம்.
இன்னொரு நாட்டுக்கு போக போகிறேன்.
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முதல் தான் நான் அந்த பயணத்தை வந்து முடிவு செய்து நாங்கள் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து சரி அப்படியே வச்சிருக்கட்டும், எங்கே போகிறோம்ன்றத வந்து அப்படியோ தொடர்ந்து பாருங்க.
இன்னொரு நாட்டுக்கு போக போகிறேன்.
ரயிலில் தான் முதல் இங்கேருந்து ரயிலில் வெளிக்கிடணும். எங்கே போகிறோம் என்ன செய்கிறோம்னு பாருங்க. எப்படியோ சொல்ல போகிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு வந்து ரயிலில் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு ரயிலில் நினைச்சு நாங்கள். ஆனால் பதினோரு மணிக்கு தான் சீட் கிடைச்சது. நாங்கள் பத்து மணிக்கு தான் பிளான் பண்ணி நாங்கள் கொழும்பு போவோம். அப்போ உடனே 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 வலிக்கிட்டு வந்து இப்போ வெளியில் நிற்கிறோம். இப்போ ஆட்டோக்காண்டி காத்திருக்கிறோம். ஆட்டோவில் ஏறி யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனில் பதினோரு மணிக்கெல்லாம் ரயில் பிடிக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த பயணம் தடைபட்டுரும். இன்றைக்கு நான், கஜன், மற்றது ஜெரின் இந்த மூணு பேரும் வந்து கொழும்புக்கு போக போகிறோம். என்ன அலுவல் என்னெல்லாம் நடக்குதுன்றதை தொடர்ந்து அப்படியே பாருங்க. இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட ரயில் வந்து கனகாலமாக வந்து நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு மீள ஓடினா பிறகு இன்றைக்கு தான் நான் ரயிலில் போக போகிறோம். என்ன ரைட், இண்டோசிட்டியில் போனால் வந்து கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு போய் சேர்ந்துடலாம்.
நானும் அப்படித்தான்.
ஆறு மணி அதுக்குள்ளே போய் சேர்ந்துடலாம். அது ஒரு மணிக்கு இருக்குது. ஆனால் புக்கிங் எல்லாமே ஃபுல் ஆகிட்டு. ஆனால் இப்போ நாங்கள் போக போகிற ரயில் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி ஆழமாக கொழும்பு போகிறதுக்கு. போகிற பயணங்களில் என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த காணொலியில் அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். சரி, எங்களுக்கான ஆட்டோ வந்துட்டு இதெல்லாம் போக போகிறோம். அண்ணா போகிறோங்க. ஓகே ரைட். இப்போ என்ன சம்பவம்னா வந்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட இப்போ தான் வந்து நாங்கள். ஆனால் இந்த கேட்டெல்லாம் பூட்டிட்டுனா ரயில் இப்போ வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு நிமிஷம் தான் நிற்கும். அதுக்கிடையில் நாங்கள் போய் டிக்கெட் எடுத்துட்டு ஏறணும். இல்லாட்டி ரயிலை மிஸ் பண்ணிடுவோம். என்னென்னு சொல்கிறது, தொடக்கமே வந்து ஒரு ஒரு பரபரப்பாக தான் இந்த பயணம் தொடங்குது. பாப்போம், இன்னும் ஸ்டேஷனுக்கே போகல. ஐயோ ரயில் வரப்போகுது. இதெல்லாம் வந்து பதிவு செய்யணும்.
கடைசி நேரத்தில் டிக்கெட் எடுத்துட்டோம், ரயிலும் வந்துச்சு. ஐயோ ஐயோ ஓடுறா ஓடுறா இவ்வளோ சார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கு. நாங்களும் எதிர்பார்க்கல இவ்வளோ சனம் இன்றைக்கு நிற்கிற கூட இடம் இருக்காது போல. எதிர்பாராத பயணம் பாருங்க, இவ்வளவு சனம். லீவ் என்றபடியாக வந்து எக்கச்சக்க பேர் போய்கொண்டிருக்கிறாங்க இடங்களுக்கு. என்னதில்ல, இன்றைக்கு ரயில் அவ்வளவு ஃபுல்லாக இருக்குது, அவ்வளவு சனம். லீவ் என்றபடியாக நிற்கிற கூட இடம் இருக்குமான்னு தெரியல. எங்களுக்கு வந்து தேர்ட் கிளாஸ் தான் கிடச்சிருக்கு. செகண்ட் கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்கிறபடியாக வந்து தேர்ட் கிளாஸும் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாகி தான் நிற்கிது. இன்றைக்கு நின்று ஒன்று தான் போகணும். நிற்கிற இடம் இருக்கா? அவ்வளவு க்ரௌடாக இருக்குது இன்றைக்கு. என்னென்னு சொல்கிறது, நிற்கிற கூட இடம் இல்லாமல் நாங்கள் இங்கால ஒரு மூலையில் நிற்கிறோம். அங்காலையும் வந்து பயங்கர க்ரௌட் இன்றைக்கு. இன்றைக்கு ஞாயிறு, அதை விடுமுறைன்றபடியாக வந்து நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. இன்றைக்கு வந்து இண்டோ சிட்டியில் போகிறான்னு முடிவெடுத்தது. கடைசியில் தேர்ட் கிளாஸ் அதான் இருந்து தேர்ட் கிளாஸில் இருந்தும் போயில நின்று போக வேண்டிய நிலவை.
நின்று போக வச்சுட்டு
அவ்வளவு க்ரௌடாக இருக்குது. சரி போவோம். கடைசி நேரத்தில் வந்து டிக்கெட் கிடந்து ரயிலில் ஏறினதே வந்து பெரிய விஷயம். ஏறிட்டோம், போவோம். இப்போ கிளிநொச்சியில் கொஞ்சம் பேர் இறங்கினவ சரியோ, அதை விட டபுள் மடங்கு ஆக்கள் ஏறிட்டோம். அவ்வளோ க்ரௌட், நிற்கவே இல்லாது. இதில் வந்து எட்டு மணி ரயில் பயணம் பண்ணுறபடியாக வந்து இடையிடையில இந்த உணவுகள் எல்லாம் கொண்டு வருவினோம். அதோட கேன்டீனும் இருக்குது. வேணுமெண்டா வந்து நாங்கள் போய் சாப்பிட்டு கொள்ளலாம். மலசல கூட வசதி எல்லாமே இருக்குது. கூடுதலாக எல்லாரும் இதை தெரிவு செய்கிறது வந்து இந்த ரயிலில் வந்து இந்த மாதிரி வசதிகள் இருக்குன்றக்காண்டி தான் இதில் தெரிவு செய்யணும். எவ்வளோ க்ரௌட் பாருங்க, நிற்கிற கூட இடம் இல்லை. எங்கட பொடியல் இங்கே கீழே இருந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் நானும் இருக்கத்தான் வேணும். இதில் வந்து தண்ணி வேண்டுறோம். தண்ணியெல்லாம் அடிக்கடி கொண்டுற வினம் கோல்ட் வாட்டர். இந்த தண்ணி போத்தில் வந்து நூற்றி நாற்பது ரூபாய் அடிச்சிருக்கு. ரயிலுக்குள்ளே இருநூறுவாய் வெயில் கொண்டு தெரிஞ்சு விற்கிறபடியாக அந்த விலையை எடுத்து நம்ம தெரியலை. ஒரு இடம் நகர இல்லாத அளவுக்கு ஒரு இடத்துல லொக்காகி கொண்டு நிற்கிறோம். இங்காலையும் போயில்லாத அங்காலையும் போயில்லாது நடக்கவே இல்லாத இருக்கு. ஏன்னா வந்து அவ்வளவு க்ரௌட். சக்சஸா ஒரு ரெண்டரை மத்தியாலம் மூன்று மத்தியாலம் நின்றுட்டோம் ஒரே இடத்துல.
இனியும் கொஞ்சம் நிக்கல, அது இல்லாமல் நேரி எல்லாம் நோவுது. ஆனால் என்ன செய்யறது, நகர இல்லாமல் இருக்கு. அவ்வளோத்துக்கு க்ரௌடாக இருக்கு. ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் பேர் இறங்கினாலும் அடுத்த இடத்துல கொஞ்சம் பேர் ஏறினோம். ஆனால் இறங்குறத விட ஏறுறாங்கெல்லாம் கூடவா இருக்கு.
இறங்குறத விட ஏறுறாக்கள் கூட
சில அனுராதபுரத்துக்கு அங்கால தான் தெரியும் என்ன கட்டம்ட்டு. சில அனுராதபுரத்துல இன்னுமே எனக்கு பேர் ஏறிக்கிறோம், பார்ப்போம்.
இதான் நடக்க போகுது. எல்லாரும் மிஸ் பண்ற தூரத்துல நின்று விட்டு போறேன்.
இப்போ வவுனியா ஸ்டேஷன் அடியில் நிற்கிறோம். ஒரு கொஞ்ச நேரம் ரயில் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பன்றிகள் எல்லாம் மேயுது இங்கே வவுனியாவில். வேணுங்க வெளியில் விட்டு வளைக்கணும். சின்ன குட்டி குட்டி பண்டி குட்டிகள் பின்னால் போகுதல், தாய்க்கு பின்னால். ஏலா கட்டம். இப்போ மதவாச்சி சந்தைக்கிட்ட நிற்கிறோம். போக போக ஆக்கள் கூடினமே ஒழிய குறையினம் இல்லை. கொஞ்ச நேரம் இதில் இறங்கி நின்று நாங்கள் கால் நோவு
யா.
இன்னும் இன்னும் ஆக்கள் ஏறிக்கொண்டே இருக்கிறோம். சரியான க்ரௌடாகுது. இந்த வாழ்நாளில் இப்படி ஒரு ரயில் பயணம் பார்த்ததே இல்லை, அவ்வளோ க்ரௌட். அனுராதபுரம் ஸ்டேஷன் அடியில் நிற்கிறோம். காணாமல் போனாக்களை கண்டுபிடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் கூட்டத்துக்குள்ள ஆக்களை காணையில். இப்போ இப்போ தான் மரணம். இங்கால நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அந்த கிழங்கு அடுக்கிறேன்னு சொல்லிவிடும். இப்படி எப்படி அடுக்கியிருக்கு. தயவு செய்து இந்த நாள் மட்டும் ரயிலில் வந்துடாதீங்க. இந்தியாவில் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்றைக்கு இலங்கையில் இன்றைக்கு தான் அனுபவிக்கிறோம். Full crowd. சரியான. தயவு செய்து ரயிலில் மட்டும் போயிடாதீங்க. வெறுத்து போன பயணம் உண்டு, நிற்கிறதுக்கு இடமில்லை. சுற்றி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நகரவே இல்லை. ஆட்கள் ஏறினமே ஒழிய இறங்குற வாடா காலையில். இதில் இந்த அம்மா வந்து கன நேரமாக விற்கிறதுக்குன்னுட்டவா, ஆனால் ஒன்றுமே பில் படையில். அதனால் நாங்கள் இந்த பெசன் ஃப்ரூட் வேண்டி நாங்கள் ஆ தானே அண்ட் அவ்வளோ க்ரௌட். இதில் நடந்து திரிஞ்சு விற்கவே இல்லை. ஒரு சில பேர் தான் விற்று கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. அம்மா வந்து உள்ளுக்குள்ள ஏறினவா தான் இதை விட்டு நகரவே இல்லை. ஏன்னா வந்து இதுக்குள்ள நடந்து திரிஞ்சு விற்கலாண்டு. அப்போ அதுக்காண்டி நாங்கள் இதை வேண்டிட்டு விடுறோம். இந்த க்ரௌட்லேயும் வந்து சில பேர் வந்து வியாபாரம் செய்து கொண்டு வரணும்.
நெல்லிக்காய் கச்சான் அப்படியானது. ஏழு மணி ஆயிட்டு இன்னும் நாங்கள் கொழும்பை சென்றடையில ஒரு பதினோரு மணிலேருந்து ஏழு மணி மட்டும் இன்னும் நின்று கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் ஒரு இடத்துலையும் இருக்கையில். அதோட இது மட்டும் இல்லை, இன்னும் கன நேரம் கிடக்கு, கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலத்துக்கு மேலே ஆகும். சனத்தை பாருங்கள், சனம் இன்னுமே அதிகரிச்சுட்டு சனம் குறைஞ்ச பாடு இல்லை, சனம் வந்து கூடவாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நிமிஷமாக ரயில் வந்து நிப்பாட்டி இருக்குது. ஏன்னா வந்து ஏதோ பிரச்சனை ஒன்று நடந்துட்டு அதனால் இன்னும் எடுக்கையில் முடியத்தான் எடுப்பினோம். உள்ளுக்குள்ள நிற்க வேர்க்குது அவ்வளோ. ரைட், நாங்கள் நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு பதினோரு மணிக்கு வலிக்கணும். நாங்கள் எங்களோட பயணம் கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் நினச்ச நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் இங்கே நிற்போம்ண்டு, ஆனால் நினைக்காத மாதிரி எட்டு மணி ஆகிட்டுட்டா. எத்தனை மணி கேட்? எட்டு மணி. ஐயோ, சத்தியமாக இந்த பயணம் வரவே வராதீங்க. அது அதுவும் இந்த கோச்சியில் வரவே வராங்க. இண்டோ சிட்டி என்னாலும் பிரச்சனை இல்லை. என்ன நாங்கள் நினச்சது வந்து இதில் என்னென்ன ஆறு மணிக்கு வந்துடும் சரிதானேன்னு பார்த்தா செத்த கதை. அதான் எங்க எங்கட எங்களோட வாழ்க்கையில் முதல் முறையாக எட்டு மணித்தியாலங்கள் நின்று பயணம் செய்தது இந்த கொடூரமான ரயில் பயணத்தில் தான்.
சுத்தமா சீட்டுமே இல்லை.
தயவு செய்து இந்த நாட்கள் மட்டும் நீங்கள் ரயில் பயணம் வராங்க.
உண்மைதான்.
ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்
லீவு நாள் கிறிஸ்மஸ் எல்லாம் சேர்த்து.
அதான் அதான் சரி. இப்போ நாங்கள் ரூமுக்கு போகணும். இப்போ எட்டு மணி, ஆனால் ரூமுக்கு இனி போவோம் பத்து மணி ஆக நினைக்கிறோம். அப்படியோ போவோம். இங்கேருந்து இங்கே கோட்டை புகையிரத நிலையத்தில் இறங்கி இருக்கிறோம். இவ்வளோ நேரம் நின்றுட்டு இப்போ நடக்க வந்து காலெல்லாம் நடுங்குது. இன்றைக்கு ஞாயிறு ரெண்டபடியாக தான் இவ்வளவு சிக்கல். மற்றபடி பெருசாக இவ்வளவு க்ரௌடும் இருக்காது. சரியான க்ரௌட். நாங்கள் நினச்சி நாங்கள் அனுராதபுரத்துக்கிட்ட வர ஆட்கள் குறையும் உண்டு. ஆனால் அனுராதபுரத்துக்கு பிறகுதான் எக்கச்சக்க பேர் வந்தவ. அனுராதபுரம் மட்டும் நிற்கக்கூடிய மாதிரி இருந்தது. அனுராதபுரத்துக்கு அங்கால நிற்கவே முடியாத அவ்வளவு க்ரௌட் ஆகிட்டு. சரி, என்ன செய்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம் தானே. மற்றது ரயிலில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன சம்பவம்னு சொல்கிறேன். கயன் அதை நேரில் கண்டவங்களால் பார்க்க முடியாமல் போயிட்டு ஒரு ஆள் வந்து வெளியே காலை வச்சு கொண்டு வந்தவர். காலை வச்சு கொண்டு கேட்க அவற்றை கால் வந்து படியில் அடிபட்டு காலை படியோ பிஞ்சிட்டண்டு. அந்த பிஞ்ச நேரம் வந்து என்னென்னு சொல்கிறது, ரயிலில் ஏறுறதுக்காண்டி கணக்க மக்கள் முண்டி அடித்து கொண்டு அவற்றை காலை மிதித்து கொண்டு ஏறினாண்டு கயன் சொன்னவன் அவன்கிட்ட தான் போய் அதை பற்றி கேட்கணும். பாப்போம். நான் அதை நேரில் காணையில் கயன் தான் கண்டவன். போவோம். அதோட என்ன பிரச்சனைன்னா வந்து அடுத்தது நாங்கள் புறக்கோட்டையில் இறங்கி இருக்கிறோம். இங்கேருந்து வந்து வெள்ளவத்தைக்கு பஸ் எடுக்கணும். இந்த நேரம் பஸ் இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லாட்டி நாங்கள் ஆட்டோ இல்லாட்டி ஊபர் போட்டு கொண்டு தான் போக வேண்டி இருக்கும். பாப்போம், எப்படி என்னாலும் போய் சேரணும்.
இங்கே கேன்டீன்கள் எல்லாமே இருக்குது. தண்ணி குடிக்கணும், ஆனால் பூட்டி கிடக்கு. சரியான தண்ணி விடாய். அதில் அந்த அக்கா ஃபேஷன் ஃப்ரூட் தந்தவ தானே, அதில் ஒரு மூணு நாலு ஃபேஷன் ஃப்ரூட்டை சாப்பிட்டேன். தண்ணி விடாய் கொஞ்சம் வணங்கிட்டு இருந்தாலும் தண்ணி குடிக்கணும். பெருசாக பசிக்கலை. அதில் வடை வேண்டி சாப்பிட்னாங்களோ அதை எங்களை காட்ட முடியாமல் போயிட்டு, ஏன்னா வந்து சரியான க்ரௌட். அந்த நேரம் சும்மா நார்மல் வடை கொண்டு வந்தவ அதை வேண்டி சாப்பிட்னாங்க. இப்போ வந்து தண்ணி கட்டாயம் வேண்டி இந்த இடத்துல குடிக்கணும். வளமையாக இங்கால ரயில்வே ஸ்டேஷனில் விடிய வந்திருப்போம். விடிய தான் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு வந்திருப்போம். முதல் முறையாக இரவு இப்போ தான் வர்றேன். பா கொழும்பில் வந்தடைகிறோம். என்ன சிக்கலண்டா வந்து கொழும்பு வரைக்கும் கட்டாயம் ஒரு வாகனத்தில் வரணும். அப்போ தான் நினைச்ச இடங்களுக்கு நினைச்ச நேரம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களும் அப்படி தான் திட்டமிட்டுனாங்களா ஆட்டோவில் வருவோம்னு யோசிச்சு பண்ணினாங்களா. ஆனால் மட்டக்களப்பு ஆட்டோவில் போய்க்கே செத்துட்டோம். கிட்டத்தட்ட வவுனியா போகவே ஆட்டோவில் போகிறோம்டா நாலு மணி ஆகும், பைக்கில் போகிறோம்னா ரெண்டு மணி ஆகும். எங்கள்கிட்ட நிற்கிற ஆட்டோண்ட அந்த பயண தூரம்ன்றது அதிகம். அதனால் ஆட்டோ பயணத்தை கை விட்டுட்டோம். ஆனால் ஆட்டோ கொண்டு வந்திருந்தா இத்தனைக்கும் நாங்கள் வீட்டே போயிருப்போம். சரி, என்ன செய்கிறது, ஒரு கொஞ்ச நாள் நிற்க போகிறோம். நிற்கிற நாட்கள் என்ன செய்யலாமன்றதை யோசிப்போம். கூடுதலாக இந்த பொது போக்குவரத்தெல்லாம் பயன்படுத்த வேண்டியிருக்கும். பாப்போம். கட்டாயமே தண்ணி குடிக்கணும். இந்த இடத்துல தண்ணியை குடிப்போம். இங்கால சில சாப்பாடுகளும் சில பல நல்லா இருக்கும். சில நேரங்களில் சாப்பிட்ருக்குறோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறதில்ல, இதில் ஏதாவது குடிப்போம்னு தான் போய் கொண்டிருக்கிறோம். பசி இல்லை. எட்டு மணித்தியாலமாக இருக்காமல் நின்றதுன்ற அருமை இப்போ தான்
பொய் சொல்ற, பொய் சொல்ற, இவர் இருந்து வந்தவர், பொய் சொல்ற, இருந்து வந்தவர், பொய் சொல்ற, பொய் சொல்றார், இருந்து வந்தவர்.
இப்போ தான் தெரியுது. அப்படி இருக்க அப்படி நேரி புலாக்குது.
டீ உங்களுக்கு பெப்சி.
பிளேன்
பெப்சி அண்ணா, டீ ஒன்று, பிளேன் ஒன்று, பெப்சி ஒன்று.
இதில் வந்து பிளேன் டீ ஒன்று அடிப்போம். பிளேன் டீ அடித்தா தான் சுறுசுறுப்பாக இருக்கும். இவர் வந்து tea lover, tea lover, coffee lover. நாங்கள் வந்து பிளேன் டீ லவர். நல்லா இருக்கு, நல்ல சாயமாக இருக்குது.
ஹலோ மச்சி, ஓமடா நித்திரையாடா.
ரைட், இதில் பஸ்ஸுகள் நிற்கிது. இருந்தாலும் பார்த்து நாங்கள் ஊபர் போட்டு பார்த்து நாங்கள் ஊபர் கொஞ்சம் சீப்பாக இருக்குது, அதனால் ஊபர் தான் போட்டிருக்கு. நேரடியாக ரூமுக்கே கொண்டே வர்றபடியே வந்து ஊபரை போட்டிருக்கிறோம். இதில் ஏறினா என்ன கொஞ்சம் லேட்டாக ஆமாண்டுட்டு ஊபர் போட்டிருப்போம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து ஊபர் வந்துடும். இரவு நேர தாமரை கோபுரம், இரவு நேர தாமரை கோபுரம் பாருங்கள். இருந்துட்டு இதை லைட்டுகள் நிப்பாட்டி இருக்கும். ஆனால் இப்போ வந்து லைட்டுகள் ஒளிர விடப்பட்டு தான் இருக்கு.
வந்துட்டு இதெல்லாம் போக போகிறோம். ரெண்டு ஆப் போட்டு நாங்கள் ஊபர்லாம் வந்து மலிவாக காட்டினது.
கொழும்புக்குரிய இடங்கள் தெரியாம வந்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே ஊபரை பாவிச்சு கொள்ளலாம். நீங்க வந்து தங்கிட்டீங்கன்னா இதுல சி ஒன் போர்ட்டுன்னு சொல்லி ஒரு ஹாஸ்டல் இருக்குது.
கொழும்பு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிறிஸ்மஸுக்காண்டி எல்லாமே அலங்கரிக்கப்பட்டு நல்ல ஜொலிப்பாக இருக்குது. அந்த காணொளி வந்து நாங்கள் தனியாக கட்டாயமே வந்து காட்டுவோம். இன்றைக்கு தானே வந்துக்கிறோம். இன்றைக்கு என்னென்னா வந்து நேரடியாக ரூமுக்கு போய் குளிச்சுட்டு படுக்க ஓடும். ஏன்னா வந்து முழு நேரமாக நின்றபடியாக காலெல்லாம் நோது, அதோட கொஞ்சம் உடல் பிரச்சனைகள் வந்து
இருந்து வந்த
நீ இவங்களாச்சும் இவங்களாச்சும் மௌனியாக மட்டும் இருந்தாங்க. நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நின்று ஒன்றா வந்தேன்.
අන්න අරයත් ඉන්නවා කියලා කිව්වා, හෝටලේ ඉන්නවා කියලා කිව්වා. ගුලි කෑල්ල තමයි මට මට දැන් පෙටාවලින් වදිනවා දෙහිවලට එකක්. පෙටාවලින් දෙහිවලට එකක් වදිනවා.
எல்லா இடமும் இந்த மின் விளக்குகள் போட்டிருக்கு. கிறிஸ்துமஸுக்காண்டி கூடுதலாக இங்கால சரியாக சோடிச்சிருக்கணும். இதில் பாருங்க எவ்வளோ சோடிச்சிருக்காண்டு. ரைட், வந்து இறங்கிட்டோம். இங்கால தான் இங்கே ரூம். எனக்கே தெரியலையே அங்கே அங்கே போகிற மாட்டேன்.
இல்ல இல்ல வந்திருக்கு இந்த ஃப்ரெண்டு ரூம் அண்ணா.
ரெண்டு ரெண்டு ரூம் ஆனால் வந்திருக்கிறேன், நானும் தெரியலை எங்கே போகிறது. இதில் போய் இருக்கா போ கொண்டு போட்டால் தான் தெரியும். ஆனால் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால கொஞ்சம் மலிவாக இருக்குது விலைகள் எல்லாமே. அந்த ஆட்டோ விலைகளை சொன்னேன். இதுக்கெல்லாம் தங்க போகிற இடமாகும். ரூமுகள் பார்த்து நாங்கள் பிறகு எங்களை நண்பர் வர சொன்னவர் அவர்கிட்ட சொல்லுக்கு மதிப்பளித்து வந்திருக்கிறோம். ஃப்ளாட்ஸாக்கும் ஃப்ளாட்ஸோ வீடு ஒன்று தெரியலை, வீடுன்னு தான் சொன்னவங்க. இது என்ன பொம்பளை பிள்ளை என்ன உடுப்பெல்லாம் காயுதுடா?
அம்மா பார்ப்போம், அம்மா பார்க்க போறோம்.
அம்மா பார்த்துருக்க பாவா, இது தலானி உரப்பட்டதான் மழை என்றபடியாக உள்ளுகளை காய விட்டுருக்கா. சரி, இப்போ இன்றைக்கு இரவு நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறோம். எடுத்துட்டு நாளைக்கு தான் கொழும்பு கொழும்பை வந்து கொழும்புல என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து காட்ட போகிறோம். ஒரு கொஞ்சம் அலுவல்கள்லாம் வந்தாங்கன்னா அந்த அலுவலையும் என்னென்னு பார்ப்போம்.
என்ன அலுவல் சொல்லுங்க.
ஆ கயனுக்கு பொம்பளை பார்க்க வந்திருக்கிறார்.
பொய் சொல்ற எல்லாம் பொய், சொல்றது எல்லாம் பொய். சொல்ற ட்ரெயின்ல நின்று கொண்டு வந்தவர்ன்றார் சுத்த பொய்.
கயனுக்கு பொம்பளை பார்க்க வந்திருக்கிறார்.
சரி அலுவலா வந்தேன்றார் பொய். சரி எல்லாம் பொம்பளை பார்க்க வந்தேன்றார் அதுவும் பொய். வேற சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க.
வேற சொல்லு, வேற சொல்லு.
சரி, தொடர்ந்து பார்ப்போம். என்ன பொய் சொல்றாங்கள தான் நம்பி நம்ம இப்போ பொய் பொய் சொல்லி பொய் அது பொய் சொல்லி ஏமாத்துறாங்கள தான் நம்பி நம்ம என்ன செய்யறது?
அதான் அதான் உண்மைதான் அண்ணா. எனக்கு விளங்குது நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்ட்டு. கடவுள் தான், கடவுளுக்கு தான் துணை. கடவுளோட பேரில் இருக்கிறவங்களுக்கு தான் துணை.
சரி, குளிக்கோணும் குளிக்கோணும் சந்திப்பா.